الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. وقال النبي صلى الله عليه وسلم لا يؤمن أحدكم حتى يكون هواه تبعا لما جئت به أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபஈன்கள், தபஅ தாபஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதை குறைந்தான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ராயல் பவுண்டேஷன் மற்றும் நாமக்கல் ஜமாஅத்துல் உலமா சபை இந்த கோட்டை பள்ளிவாசல் இணைந்து நடத்துகிற இந்த சிறப்பான சிறப்பு கருத்தரங்கத்தினுடைய தகுதிமிக்க தலைவர் மௌல்வி என் முகமது அலி ஜின்னா உலூமி ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய தலைவர் அவர்களுக்கும், தொகுப்பாளராக இருந்து நெறி ஆளுமை செய்து கொண்டிருக்கிற இந்த பள்ளியினுடைய இமாமும் ஜமாஅத்துல் உலமாவினுடைய பொருளாளருமான மௌல்வி ஹாஃபில் எம் முகமது இஸ்ஹாக் இர்ஷாதி ஹஜரத் அவர்களுக்கும், கிராத் ஓதி அமர்ந்திருக்கிற மஸ்ஜிதே பிலாலினுடைய இமாம் ஏ சையத் முஸ்தபா ஃபைசி எருமப்பட்டி கைகாட்டியினுடைய இமாம் அவர்களுக்கும், கீதம் வாசித்திருக்கிற மஸ்ஜிதே நூர் லத்துவாடியினுடைய இமாம் மௌல்வி முகமது ரியாஸ் ஜவாஹிரி ஹஜரத் அவர்களுக்கும், வரவேற்புரையை நிகழ்த்தி அமர்ந்திருக்கிற கலெக்டர் ஆபீஸ் அருகில் இருக்கிற தாருல் ஜன்னா பள்ளியினுடைய தகுதிமிக்க இமாம் துடிப்புமிக்க இளவல் மௌல்வி ஹாஃபில் ஜெட் மன்சூர் அஹ்மத் நூரி ஹஜரத் அவர்களுக்கும், ஜமாஅத்துல் உலமாவினுடைய செயலாளர் அவர்களுக்கும், துவக்க உரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கிற எங்கள் தோட்டத்தில் பூத்த மலர் அற்புதமான கடங்காணியினுடைய இமாம் ஜமாஅத்துல் உலமாவினுடைய துணைத் தலைவர் மௌல்வி காரி எம் ஃபஹ்ருத்தீன் தாவூதி ஹஜ்ரத் அவர்களுக்கும், வாழ்த்துரை வழங்கி இருக்கிற கண்ணியத்திற்குரிய நூருல் இஸ்லாம் பரமத்தியினுடைய தகுதிமிக்க இமாம், சுன்னத்தை எப்பொழுதும் தலையிலே தாங்கியே இருப்பவர் சதாம் ஹுசைன் ரஹீமி ஹஜ்ரத் அவர்களுக்கும், எங்கள் பாசத்திற்குரிய மஸ்ஜிதே ரஹ்மானியா பொற்றொட்டிப்பட்டியினுடைய தகுதிமிக்க இமாம் எங்கள் இளவல் பி அப்துல் வாஹித் தாவூதி ஹஜ்ரத் அவர்களுக்கும், ஜாமியா மஸ்ஜித் ராசிபுரத்தினுடைய இமாம் தமீமுல் அன்சாரி மக்தூமி ஹஜ்ரத் அவர்களுக்கும், இதை போலவே வெண்ணந்தூர் பெரிய பள்ளியினுடைய தகுதிமிக்க இமாம் எங்கள் தோட்டத்து மலர் ஷேக் பீர் அலி நூரானி ஹஜ்ரத் அவர்களுக்கும், இந்த கருத்தரங்கத்தில் கலந்து சிறப்பான கருத்துக்களை வழங்க இருக்கிற அவர்களை அவ்வப்போது அறிமுகம் செய்து அவர்கள் பெயரோடு நான் அழைத்துக் கொள்ளுகிறேன். கருத்துரையாளர்கள் 4 பேர்கள், முத்தான கருத்துரையாளர்கள், தமிழகத்தை தங்களுடைய ஆளுமையால் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற 4 சிறந்த பேச்சாளர்களுக்கும் நன்றி உரை நிகழ்த்த இருக்கிற ஹச் ஹசன் ராயல் பவுண்டேஷனுடைய நிறுவனர் அவர்களுக்கும், துவாவோத இருக்கிற அஹ்மத் கபீர் மஸ்ஜிதே ஜன்னாவினுடைய இமாம் அவர்களுக்கும், இந்த பள்ளியினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட நிர்வாகிகள், வருகை தந்திருக்கிற ஆன்றோர்கள், சான்றோர்கள், தாய்மார்கள், இதையெல்லாம் நானே சொல்லிட்டேன், அதனால இவங்க யாரும் சொல்ல மாட்டாங்க. உங்கள் அத்துணை பேர்களுக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதிலை எதிர்பார்த்து சொன்னவனாக என் வார்த்தைகளை துவக்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. பொதுவாகவே நாமக்கல் மாவட்டத்தில் ஒரு நிகழ்வு நடக்கிறது என்றால் கண்ணியத்திற்குரிய எருமப்பட்டி தாஜுத்தீன் ஹஜரத் அவர்கள் எல்லா நிகழ்விலும் கலப்பார்கள். இதை போல கண்ணியத்திற்குரிய இஸ்மாயில் ஹஜரத் அவர்கள் இசாக் ஹஜரத்தினுடைய அத்தா கலப்பாங்க. எனக்கு என்னன்னு தெரியல, வரக்கானோம். தாஜுத்தீன் ஹஜரத் அவர்கள் இன்றைக்கு நம்மை விட்டு சென்று விட்டார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுடைய கபரை சொர்க்கத்தின் பூங்காவனமாக ஆக்கி அருள்வானாக. யாரெல்லாம் நம்மிலே மறைந்திருக்கிறார்களோ அவர்கள் அத்துணை பேர்களுக்கும் அல்லாஹ் ஜன்னத்தை நசீபாக்குவானாக. நாம் ஒவ்வொருவரும் ஆயிரம் ஆயிரம் எண்ணங்களோடு அமர்ந்திருக்கிறோம். எல்லோருடைய ஹலாலான ஹாஜாத்துக்களையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நிறைவேற்றி தந்திடுவானாக என்று துவா செய்தவனாக, இந்த கருத்தரங்கத்திற்குள் நுழைய நான் ஆசைப்படுகிறேன். அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு இஸ்லாமியர்கள் சந்திக்கும் சவால்களும் அதற்கான தீர்வுகளும் என்று இஸ்லாமியர்கள் சந்திக்கிற சவால்கள், இன்றைக்கு இந்தியாவிலே பல்வேறு சவால்களை நாம் சந்தித்து வருகிறோம். அதுவும் இந்த தொலைபேசி வந்ததற்கு பிறகு நிறைய தொல்லை செய்திகளையும் சந்தித்து வருகிறோம். இல்லை என்பதற்கே இல்லை. அனைத்தையும் தன் கைவசம் வைத்திருக்கிற இந்த இணையதளம் வந்தது, இதயங்கள் எல்லாம் இணையாமல் போனது. கணவன் மனைவியின் இதயம் தனியாகி போனது, பெற்றோர் பிள்ளைகளின் இதயம் தனியாகி போனது. நிறைய மனைவிமார்கள் முதலில் செல்போனைத்தான் திருமணம் முடித்து வைத்திருக்கிறார்கள். நிறைய கணவன்மார்கள் முதலில் செல்போனைத்தான், அது இல்லாம வெளியே வரவே முடியல என்கிற அளவிற்கு ஒரு 15-20 ஆண்டுகளில் தன்னுடைய ஆதிக்கத்தை வலிமையாக வைத்திருக்கிறது. இந்த சூழலில் 4 தலைப்புகளை மட்டும் ஜமாஅத்துல் உலமா சபை எடுத்து கல்வியிலே இந்த சமூகம் எப்படி இருக்கிறது இல்லையா, நிறைய பேசிக்கொண்டே இருக்கிறோம். ஆனா முல்லா நசீருத்தீன் கறி வாங்கிய கதையில் தான் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. சமைப்பதற்கு கறி வாங்கினாராம். ஒரு அரை கிலோ கறியை வாங்கிட்டு எப்படி சமைக்கிறதுன்னு புக்கையும் வாங்கி கையில வச்சுக்கிட்டார். ஒரு கையிலே கறி இருக்கிறது, ஒரு கையிலே புக் இருக்கிறது. இன்னைக்கு யூடியூப் பார்த்து சமைக்கிற மாதிரி அன்னைக்கு புக்கு பார்த்து சமைக்கணும். சென்று கொண்டிருக்கிற போது இந்த கறியை நாய் கவ்விக்கொண்டு ஓடிவிடுகிறது. எல்லோரும் முல்லாவுக்காக திரட்டுகிறார்கள், எல்லோரும் திரட்டுறாங்க. முல்லா பாவம் அவர் கறி வாங்கிட்டு போறாரு, அதை இந்த நாய் கவ்விட்டு போயிடுச்சுன்னு முல்லா அதே இடத்துலதான் இருக்கார். எல்லாம் துரத்திட்டு ஓடுறாங்க, புடிச்சிட்டாங்க. கடைசியில முல்லாட்ட ஒருத்தர் கேட்டாரு, உங்களுக்காக எல்லாம் ஓடுறாங்க, நீங்க ஒண்ணும் ஓடாம இங்கே நிக்கிறீங்களேன்னு. உங்களுக்கு தானே எல்லாம் ஓடுனாங்க. அப்ப முல்லா சிரிச்சுக்கிட்டே பதில் சொன்னாராம், அந்த நாய் கறியை கவ்விட்டு போயிடுச்சு, எப்படி சமைக்கிறதுங்கிற புக்கு என் கையில தானே இருக்கு, அது எப்படி சமைக்கும்னு பார்க்கலாம், புஸ்தகம் என் கையில எல்லாம் இருக்கு. இதே மாதிரி தான் உலகத்திற்கே கல்வியை கொடுத்த சமூகம் நாம், கல்வியை கொடுத்த சமூகம் நாம் என்று பேசிக்கொண்டே இருக்கிறோம். எத்தனை காலேஜுகளை உருவாக்கினோம், எத்தனை யூனிவர்சிட்டிகளை உருவாக்கினோம், நம்முடைய மஹல்லாவில் இருக்கிற பிள்ளைகளுக்கு கல்வி கொடுக்க என்ன செய்தோம், அதற்கான நம்முடைய முயற்சிகள் என்ன, இதையெல்லாம் இன்றைக்கு பேசுவதற்காக வருகை தந்திருக்கிறார்.
இன்னொரு பக்கம் பொருளாதாரம். இன்றைக்கு நம்முடைய சமூகம் எல்லா இடங்களிலும் பொருளாதாரத்திலே மேம்பட்டிருந்தது. மார்க்கெட்டை தீர்மானிப்பார்கள். உள்ள போயிட்டா பாய்மார்கள் தான் மளிகை ஜாமான்ல இருந்தாங்க, அவங்க தான் தோல்ல இருந்தாங்க, இரும்புல இருந்தாங்க, எல்லாம் பாய்மார்கள். இன்னைக்கு பாய்மார்களா மாறிட்டாங்க. ஒருத்தரை காணோம். ஜிஎஸ்டி கட்டக்கூடியவர்கள் வெறும் இந்தியாவிற்கு 2.8% தான் இருக்கிறார்கள் இஸ்லாமியர்கள். இவர்களால் நாட்டுக்கு என்ன பயன்னு கேட்கிறான். நவுது பில்லா. அப்ப இந்த பொருளாதாரம், இதுல உலகத்திற்கே பொருளாதாரத்தை கற்றுக் கொடுத்த சமூகம் என்று நாம் மாறுதட்டி சொல்லுகிறோமே, நாம பொருளாதாரத்துல எவ்வளவு வீக்கா இருக்கிறோம். அதை சரி பண்ணுவதற்கு என்ன செய்வது இல்லையா? ஒரு சமூகம் வட்டியிலேயே மூழ்கி போய் உலகமே பொருளாதாரத்திற்கான அஸ்திவாரம் வட்டி. அதனால இன்னைக்கு நிறைய பேர் அடுத்தவன் காசுலயே வியாபாரம் பண்ணணும்னு ஆசைப்படுறான். தான் காசை போடுறதுக்கு யோசிக்கிறான். அடுத்தவன் காசை ஆட்டையை போட்டு அதுல பிசினஸ் பண்ணா தான் நல்ல பிசினஸ் இல்லையா? அதுக்கு என்ன பேர் வச்சிருக்கிறான் பாருங்க. வட்டி வியாபாரம் பண்றவருக்கு வட்டி மூசா வர்றாருங்கிறான். வட்டி மூசா, உலகத்திலேயே வட்டியை தடுத்தவர் மூசா அலைஹிஸ்ஸலாம். அவன் சொல்றதை பார்த்தா மூசா அலைஹிஸ்ஸலாம் என்னமோ வட்டி கடை வச்சிருந்த மாதிரி. ஏ வட்டி மூசா வர்றாரு. மூசா அலைஹிஸ்ஸலாம் மட்டும் அயாத்தா இருந்தா குறவலே கடிச்சு விடுவாங்க. அப்ப யார் மேலையாவது பழிய தூக்கி போடுறதுல இந்த சமூகம் ரொம்ப தெளிவா இருக்கு. பொருளாதார முன்னேற்றத்திற்கு நாம் என்ன செய்வது, பெருமானார் அதற்கான தீர்வுகளை எப்படி கொடுத்திருக்கிறார்கள் என்று பேசுவதற்கு தனியாக வருகிறார்கள். அதிலேயே பாண்டித்துவம் பெற்றவர்கள். பொருளாதாரத்தால் பொருளாதாரத்தையும் வளர்த்து உடலையும் வளர்த்து சமூகத்திற்கு பல்வேறு கருத்துக்களை சொல்வதற்கு சேலம் மாவட்டத்தினுடைய செயலாளர் வருகை தருகிறார்கள். அதே மாதிரி குடும்பம், இன்னைக்கு குடும்பத்துல சந்திக்கிற சவால் கொஞ்சம் இல்ல நஞ்சம் இல்ல இல்லையா? 50 வயசுக்காரனும் சந்திச்சுட்டு இருக்கிறான், 5 வயசுக்கார ஆளும் சந்திச்சுக்கிட்டு இருக்குது. கணவன் மனைவி உறவு சரியா இல்ல, பெற்றோர் பிள்ளைகளின் உறவு ஒழுக்கமா இல்ல. அன்பிற்குரியவர்களே, சகோதர உறவு அருந்த உறவாக மாறி போயிருக்கிறது. அண்ணன் தம்பி, சொந்த அண்ணன் தம்பி சேலத்துல 25 வருஷத்துக்கு பிறகு சந்திக்கிறாங்க.
சொந்த அண்ணன் தம்பி 25 வருஷத்துக்கு பிறகு நமக்கே நடந்ததை சொல்கிறேன். இப்ப தம்பிக்காரரு கையை காட்டி கேட்கிறாரு, இவரை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. நான் சொந்த அண்ணனை பார்த்து இவரை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, எங்கேயும் பார்க்கல, உங்க சொந்த அண்ணன். அப்புறம் ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி அழுகிறாங்க. 25 வருடம் சொந்த அண்ணனும் தம்பியும் சந்தித்து குடும்பத்தினுடைய நிலை இப்படித்தான் இருக்கிறது. திருமணம் முடித்து ஒரு சில தினங்களிலேயே தலாக்கை கேட்கிறார். ஒரு அம்மா சமீபத்துல நான் உன்னை 3 குலா கொடுத்துட்டேன்னு லெட்டர் போட்டுருச்சு. நேரா புருஷன் வீட்டுக்கு வந்தோடனே இங்க வரக்கூடாது, நான் உன்னை குலா கொடுத்துட்டேன். குலாங்கிறது என்னமோ வந்து குலோப்ஜான் மாதிரி நினைச்சிட்டு குலாவினுடைய சட்டம் என்னன்னே தெரியல, நான் உன்னை குலா கொடுத்துட்டேன் என்று சொல்லுகிற சூழல். நாமெல்லாம் சின்னதுல பார்த்துருக்குறோம். சின்ன பிள்ளையில ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி புருஷன் பொண்டாட்டி சண்டைங்கிறது ஆதமலைத்தன காலத்துல இருந்து நடந்திருக்கு. சண்டை இல்லாத குடும்பம் இல்லை. அப்ப அந்த புள்ள கடிதம் எழுதும் அத்தாவுக்கு. கடித காலம், எங்க காலம்னா கடித காலம். அத்தா அல்லது வாப்பா, மாமியா இப்படி பேசிட்டாங்க, நாத்தனா இப்படி பேசிட்டாங்க, அதனால சீக்கிரம் வந்து கூட்டிட்டு போங்க, இந்த வீட்டுல இருக்க முடியாது. இந்த கடிதம் போய் சேர ஒரு 3-4 நாள், அவர் வேலையெல்லாம் விட்டுட்டு புறப்பட்டு வர ஒரு 3 நாள், ஒரு வாரம் கழிச்சு வந்தா புருஷனும் பொண்டாட்டி ஒன்னா உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. கடிதம் போட்டதையே புள்ள மறந்துட்டு என்ன வாப்பா சொல்லிக்காம வந்துட்டீங்க. அப்ப அவர் சொல்லுவார், அட கழுத, நீ தானே கடிதம் போட்ட. அப்பதான் அந்த அம்மாவுக்கே ஞாபகம் ஒரு கடிதம் போட்டது. இது நம்ம காலம். இப்ப அப்படிலாம் இல்லை. சண்டையை ஆரம்பிக்கும் போதே செல்போனை ஸ்டார்ட் பண்ணி வச்சிட வேண்டியது. என்னெல்லாம் பேசுறாங்க பாத்தீங்களா, கோபத்துல கண்ட வார்த்தைகளும் வரும். இதெல்லாம் கேட்க கேட்க பெற்றோர்களுக்கு ரத்த கொதிப்பு அதிகமாகி கொலஸ்ட்ரால் கூடி, அம்மா இனிமேல் ஒரு நிமிஷம் கூட அந்த வீட்டுல இருக்காத, ஓலாவுக்கு போன் பண்ற ஓடி வந்துரு. ஓலா கம்பெனியே இதுக்குத்தான் இருக்கா? இல்ல, ஓலாவுக்கு போன் பண்ற ஓடி வந்துரு. ராத்திரி 1 மணிக்கு வீட்டை விட்டு கிளம்பிய குடும்பங்கள் இருக்கிறார்கள். நான் எதையும் மிகைப்புப்படுத்தி சொல்லவில்லை. இன்றைக்கு குடும்பம் எப்படி நடத்துவது என்று தெரியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கிற இரவல்கள், இதற்கெல்லாம் என்ன தீர்வு? சொத்து பிரச்சனையில் எப்படி தீர்ப்பது தெரியாமல் கோர்ட்டு வாசல். 6 அடி நிலத்திற்காக அண்ணனும் தம்பியும் 22 வருடங்களாக சண்டை போடுகிறார்கள். இந்த நிலம் எனக்கு தான் சொந்தம், இந்த நிலம் எனக்கு தான் சொந்தம். கடைசியில நிலம் சொல்லிச்சா, மூதேவி நீங்க 2 பேரும் எனக்கு தான்டா சொந்தம், ஒரு நாள் இங்கதான் வரப்போறீங்க.
இதெல்லாம் தாண்டி பார்த்தா சமூகத்தில் ஒற்றுமை இருக்கிறதா? எத்தனை இயக்கங்கள், ஒரே ஒரு இஸ்லாமிய சமூகத்துல எத்தனை கொடிகள். சரி, எல்லாம் ஒன்னா சேர்ந்து தேர்தல் வரப்போகிறதே, நாங்கள் இத்தனை பேர்கள் இருக்கிறோம் என்பது எங்க சமுதாயத்திற்கு இத்தனை சீட்டு வேணும். நாங்க இந்தியாவிலே 20% இருக்கிறோம், தமிழகத்திலே 14% இருக்கிறோம். அப்ப சட்டமன்றத்தில் 14 சீட்டு எங்களுக்கு வேணும், அல்லது குறைஞ்சது ஒரு 10 சீட்டாவது எங்களுக்கு வேணும், அதை வாங்கி நாங்கள் பிரித்துக் கொள்ளுகிறோம் என்று சொல்லுகிற அளவிற்கு சமூக சிந்தனையோடு இருக்கக்கூடிய சமூகவாதிகள் இருக்கிறார்களா? அதுவும் பிரச்சனையா இருக்கு. சமூகத்தை காட்டிக் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோமே தவிர சமூகத்தை கூட்டி வைத்து ஒன்று சேர்த்து கொண்டாடுவதற்கு தயாராக இல்லை. ரொம்ப வேதனையான செய்தி. நான் சொல்றது ஒரு 10-12 வருஷத்துக்கு முன்னாடி எங்க பள்ளியினுடைய ஹவுஸ்ல ஒரு பையன் ஏறி சுத்திக்கிட்டு இருக்கிறான். 18-19 வயசு வாலிபன், செருப்பை போட்டு ஹவுஸ் கல்லு மேல ஏறி. நம்ம முத்தவள்ளி கேட்கிறார், அவருக்கு வயசு 72 வயசு, அவ்வளவு கண்ணியமான மனிதர், தஹஜ்ஜத் தொழுகிற மனிதர். அவரு, தம்பி ஏப்ப ஹவுஸ்ல போய் செருப்பை போட்டு நடக்கிறியா வானா? அதை கேட்க நீங்க யாருன்னா, இதெல்லாம் நான் சொல்றது நம்ம இளைஞர்களை, அதை கேட்கறது நீங்க யார்? இந்த பள்ளியினுடைய முத்தவள்ளி பேசுறேப்பா, முத்தவள்ளியாவது கொத்தமல்லியாவது தேர்தல் வைக்கலாமா? யார்கிட்ட என்ன பேச்சு? அந்த வயதானவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை இழந்து விட்டோம். கண்ணியம் போனது, மரியாதை போனது, இஸ்ஸத்து போனது. கண்டவர்களுக்கு பின்னால் இந்த இளைய சமூகம் சென்று கொண்டிருக்கிறதே. இந்த சமூக சிக்கல்களுக்கான தீர்வுகள் என்ன என்பதைத்தான் பேசுவதற்கு வருகிறார்கள். நானே பேசிட்டு இருந்தா நல்லா இருக்காதுல்ல, இல்லையா? ஏன்னா எல்லாம் பேச்சாளர்கள். அதனால ஒவ்வொரு பிரச்சனை ஒவ்வொரு முடிச்சையும் அவிழ்ப்பதற்காக முத்தான 4 பேர்கள் சத்தான கருத்துக்களை தர வருகிறார்கள். என்னன்னா, நாம வேடசந்தூர்காரர் பயான் கேட்க வந்த மாதிரி இருக்கக்கூடாது. அது என்ன வேடசந்தூர்காரர் பயான் கேட்க வந்ததுன்னு கேட்கறீங்களா? வேடசந்தூர்காரவங்க இருந்தா கோச்சுக்குவாங்க. வீட்டுக்காரம்மா போய் திண்டுக்கல் போகணும், பஸ் எப்ப வரும்னு கேட்டு விட்டுச்சான். அவர் ஒரு அபலகான ஆளு, நேரா போனார் பஸ் ஸ்டாண்டுக்கு போய் பஸ் திண்டுக்கலுக்கு பஸ் எப்ப வரும்னு கேட்டிருக்கிறார். அங்க இருந்த ஒருத்தர் சொன்னாரு, இப்பதான் போயிருக்குது, போனது திரும்ப வந்துரும்னு. இதை மறந்துடுவோம்னு சொல்லிட்டு போனது திரும்ப வரும், போனது திரும்ப வரும்னு சொல்லிட்டே போயிருக்கான். அப்பதான் மழை பெஞ்சு முடிஞ்சிருக்கு, அறுவடை காலம். ஒரு சத்திரத்துல ஒருத்தன் உட்காந்துருக்கிறான், விவசாயி, மழை வரக்கூடாதுன்னு நினைச்சிட்டு உட்காந்துருக்கிறான். ஏன்னா அறுவடை நேரம். அவன் பக்கத்துல போய் உட்காந்து போனது திரும்ப வந்துடும், போனது திரும்ப வந்துடும், போனது திரும்ப வந்துடும் எப்படி இருக்கும்? விட்டான் ஒரு அறை, உள்ளதும் போகணும்னு சொல்றான். அடிச்ச அடியில அதை மறந்துட்டான்.
உள்ளதும் போகணும் உள்ளதும் போகணும் சொல்லிக்கிட்டே போகும்போது ஒருத்தன் ஒன்றரை கண்ணில் வந்திருக்கிறான். பார்க்கறதே ஒரு சைஸா பார்த்துட்டு வந்திருக்கிறான். அவன் பக்கத்துல போய் உள்ளதும் போகணும் உள்ளதும் போகணும். அவன் விட்டான் ஒரு அறை, நல்லா தெரியுதுன்னு சொல்றான். அடிச்ச அடியில இதை மறந்துட்டான். நல்லா தெரியுது நல்லா தெரியுது நல்லா தெரியுது. திருடர்கள் எல்லாம் தெரியாம பொருளை பிரிச்சுக்கிட்டு இருக்கிறான். மரத்தடியில உட்காந்து யாரும் பாத்திரக்கூடாது. அவன் பக்கத்துல போய் நல்லா தெரியுது. அவன் ஒரு அறை கொடுத்து ஒன்னும் தெரியலன்னு சொல்றான். ஒன்னும் தெரியல. வீட்டுக்குள்ள போகும்போது ஒன்னும் தெரியல. பஸ் வாங்க பஸ் பார்க்க சொன்னது ஒன்னும் தெரியல ஒன்னும் தெரியல. இதே மாதிரி தான் நம்ம கதையும். நேரா வீட்டுக்கு போன உடனே அஜர்த்தி என்ன பேசுனாங்க? நல்லா பேசுனாங்க. என்ன பேசுனாங்க? நல்லா. ஒன்னும் தெரியலன்னா அவருக்கு நமக்கு வித்தியாசம் இல்லை. அதனால நம்ம வேட சந்தூரா போயிடக்கூடாது இல்லையா? உள்ள கருத்துக்களை, சொல்லப்படுகிற கருத்துக்களை உள்வாங்கி தெளிவாக நாம் இங்கிருந்து செல்ல வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருள் புரிய வேண்டும்.